கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் இசக்கிராஜாவிடம் கேட்கலாம். இசக்கிராஜா, தமிழ் மற்றும் மலையாளத்தில் நடைபெற்ற திருப்பலி இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவிய நற்கருணைக்கு.
நிச்சயமாக யுவராணி, தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆன்மீக திருத்தலங்கள் நிறைந்த பகுதி. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பெருமக்களுடைய முக்கிய ஆலயம் பேராலயம் பனிமய மாதா பேராலயம் இருக்கு. இது வந்து பசலிக்கா பெருமை பெற்ற பேராலயம். தூத்துக்குடி கடற்கரை சாலையில் அமையப்பட்ட இந்த பேராலயத்துல வந்து ஏறத்தாழ 468 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பேராலயத்தில் உள்ள மாதா சுரூபம் வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இன்று திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. இது 442வது திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா வந்து கடந்த 26ஆம் தேதி வந்து மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில வந்து கொடியேற்றத்தோட துவங்கியது. தொடர்ந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி திருவிழாவுடைய உச்ச நாளான அன்று திருவிழா வந்து தேரோட்டம் வந்து நடைபெறும். அது மிகவும் சிறப்பாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியாகும். அன்றைய தினம் வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக தூத்துக்குடிக்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்காக சிறப்பு ரயிலும் பேருந்து வசதியும் செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற பக்தர்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகளும் ஆலயம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. இந்த 26ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் வந்து பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு சிறப்பு திருப்பலிகள் ஒவ்வொரு மொழிகளிலும் நடைபெறும். அது அந்த அந்த அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ் மற்றும் மலையாள மொழியில வந்து இந்த இன்னைக்கு வந்து திருப்பலி வந்து நடைபெற்றது. இந்த திருப்பலி வந்து ஆயர் ஸ்ரீவன் தலைமையில வந்து இன்றைய திருப்பலி நடைபெற்றது. இன்றைக்கு காலையிலிருந்து நடைபெற்ற திருப்பலியோட சிறப்பு அம்சமாக அமலோற்பவ மாதா வாலிபர் சபை, புனித வின்சென்ட் தே பவுல் சபை, ஸ்டேட் பேங்க் காலனி சபை, அந்த பகுதியில் உள்ள இறை பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த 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 திருப்பலிக்கான ஏற்பாடுகளை பூரா வந்து பாத்தீங்கன்னா ஆயர் ஸ்டீபன் தலைமையில வந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இன்று மாலையில செபமாலையும் நற்கருணை பவனியும் நடைபெற உள்ளது. இந்த ஏற்பாடுகள் அனைத்துமே பேராலயத்துடைய அருட்தந்தை ஷார்வின் வந்து செய்திருக்கிறாரு. இந்த திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில வந்து ஏறத்தாழ 1000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா.